தலைவர் உள்ளிட்ட அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல விஷயம், ஒரு புத்தக வெளியீடு. அருணாச்சல ஐயா அவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துவது அது ஒரு துக்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதை நாம் பெருமையாக, நாம் அவருடன் பழகிய நாட்களை பெருமையாக இங்கே பகிர்ந்து கொள்வதால் அதுவும் ஒரு நல்ல நிகழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளலாம். முதலில் ஞான வாழ்வு என்ற புத்தகம். இது ஒரு வித்தியாசமான புத்தகம். மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு, மேய்க்கிறவன் ஒருத்தன். அப்ப மாடு மேய்ஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் ஆயுசு பூரா, இவன் மேய்ச்சிக்கிட்டு இருப்பான். அப்படித்தான் மேய்ப்பவர்கள் ஒருவர், மேய்ந்தவர்கள் பலர். நாம மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா உருவாக்குபவர் தான் மேய்ப்பவர்கள். இவர் உருவாக்குகிறார். வள்ளுவர் சொல்லிட்டு போனதை கடைபிடிக்கிறோம். இபிகோ செக்ஷன் சொல்லிட்டு இந்த செக்ஷன் பண்ணல குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, அதை நாம கடைபிடிக்கிறோம். சட்டத்தை உருவாக்குபவர்கள் கொஞ்சம் பேரு, செயல்படுத்துறவங்க தான் நிறைய. நாம செயல்படுத்துற நிலையில் நாம் இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா ஐயா கொஞ்சம் வித்தியாசமா புதுமையா கண்டுபிடிக்கிறாரு. ஒரு திருக்குறளுக்கு அந்த காலத்துக்கு வள்ளுவர் இப்படி நினைத்துதான் இதை எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே விளக்காம வந்துருச்சு, இன்னும் நாம எதுக்கு எழுதணுங்கிற சிந்தனை நமக்கு வேண்டாம். ஏன்னா ஒரு திருக்குறளுக்கு பத்து பேர் விளக்கம் எழுதியிருக்கிறாங்க. இது ஐயா எழுதுறது வந்து பதினொன்னாதான் வச்சுக்கலாம். அது மாதிரி வித்தியாசமா காலத்துக்கு தகுந்த மாதிரி நாம ஒரு இதை அணுகணும்னு சொல்லி அடுத்து வந்து திருமூலரை பத்தி சொன்னாருங்க. இந்த பிறப்பு என்பது பிறப்பு அறுப்பதற்காக எடுக்கப்பட்ட பிறப்பு. இனி பிறப்பு எடுக்காமல் இருப்பதற்கு எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் இந்த மண்ணில வாழ்ந்து அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட பிறப்பு. இங்கு பாவங்கள் செய்யக்கூடாது, தவறு அறத்தை மீறி செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதோடைய விளக்கத்தை நம்ம அடுத்த கூட்டத்தில் நான் தொடர்ந்து செய்கிறேன். இப்போ வந்து நம்ம அருணாச்சல ஐயாவை பற்றி நம்ம கொஞ்சம் பேசணும்னா எல்லாரும் பேசிட்டாங்க, எனக்கும் நிறைய இருக்கு, புத்தகத்தில் கொஞ்சம் குறிப்பிட்டிருக்கேன். அவரோட நினைவை ஒரு பாடலை மட்டும் பாடி நான் நிறைவு பண்ணலான்னு இருக்கேன்.
அதாவது அது வந்து அவர் கடைசியா விரும்பி கேட்ட பாடல்.
ம் ஆமாம், அவர் வந்துங்க பல பாடலை கேட்டிருக்காரு. கடைசியா இந்த பாடலை தான் திரும்ப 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 அவர் கேட்டு கேட்டு ரொம்ப ஆனந்தமா ஒரு சம்பவத்தை சொன்னாருங்க.
அது ஒரு நல்ல பாடலும் கூட.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் ரயில் பிரயாண பிரயாணத்தில் இருக்கும்போது ஒரு பெண்மணி எதிர் எதிர்த்தாப்புல இருந்து அந்த இந்த பாடலை பாடினாங்க. அப்ப எனக்கு அது பிடிச்சிருச்சு, அதுல இருந்து அந்த பாடலை நான் விரும்பி கேட்பேன், நீங்க அதை பாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல முறை பாடியிருக்கேன். அவரோட நினைவாக இந்த பாடல் நான் பாடுறேன். என்றும் துன்பமில்லை இனி சோகமில்லை, பெரும் இன்ப நிலை வெகு தூரமில்லை. என்றும் துன்பமில்லை இனி சோகமில்லை, பெரும் இன்ப நிலை வெகு தூரமில்லை, என்றும் துன்பமில்லை, இனி சோகமில்லை. இனி வஞ்சமும் பஞ்சமும் இல்லை, நெஞ்சை வாட்டிடும் கவலைகள் இல்லை. இனி வஞ்சமும் பஞ்சமும் இல்லை, நெஞ்சை வாட்டிடும் கவலைகள் இல்லை. கொடும் வாதைக்கும் போதைக்கும் வேலை இல்லை, எங்கள் வாழ்வினில் துயர் வர பாதை இல்லை. என்றும் துன்பமில்லை, இனி சோகமில்லை. அன்பு தாயினும் கோயிலை நாடி அலை பாயுது ஆசைகள் கோடி. அன்பு தாயினும் கோயிலை நாடி அலை பாயுது ஆசைகள் கோடி. என்னை வாவென்று தாவிடும் பாசக்குரல் வந்து வாழ்த்திடும் போற்றிடும் நேசக்குரல். என்றும் துன்பமில்லை, இனி சோகமில்லை, வெறும் இன்ப நிலை வெகு தூரமில்லை. என்றும் துன்பமில்லை, இனி சோகமில்லை.